இறைவன் நீங்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக தாமதிக்கிறான். இறைவன் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தாமதிக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, அதனால் தான் ஒரே ஒரு சிந்தனைக்கு உலகத்திலே வரலாற்றிலே நாங்கள் படிக்கிறோம், இந்த சமுதாயம் அநியாயம் இழைக்கப்பட்டது, இந்த சமுதாயம் அநியாயம் இழைக்கப்பட்டது, இந்த சமுதாயத்தில் பத்து லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள், இந்த சமுதாயத்தில் இருபதனாயிரம் பேர் கொல்ல, இப்படி எல்லாம் படிக்கிறோம். அப்படி என்றால் உலக வரலாறு அநியாயத்துல தான் இருந்திருக்கணும். இன்றைக்கு மனித சமுதாயத்துல ஒத்தனை இருந்திருக்க கூடாது. எப்படி இருந்தார்கள்? உலகத்திலே அநியாயம் நடந்தாலும் இறைவனது மெத்தட், சுன்னத்து என்ன தெரியுமா? வழிமுறை என்ன தெரியுமா? நிர்வாகம் என்ன தெரியுமா? கொஞ்சம் டைம் விடுவான். அதுக்கு பிறகு வனுரீது அன் நமுன்ன அலல்லதீன ஸ்துதுஇஃபு ஃபில் அர்தி வனஜஅலஹும் அஇம்ம வனஜஅலஹுமுல் வாரிதீன். இந்த உலகத்திலே எமது வழிமுறை என்ன தெரியுமா? எவர்களெல்லாம் பலகீனப்பட்டிருக்கிறார்களோ, செகண்ட் ஆகி இருக்கிறார்களோ, தாழ்த்தப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களையெல்லாம் காப்பாற்றி உயர்த்தி அவர்களை தலைவர்களாக்குவதுதான் எமது வழிமுறை. அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உலகத்தில் எவர்கள் பலகீனமாக இருந்தாலும் அவர்கள் ஒரு காலத்தில் ஆளுவார்கள் இந்த உலகத்தை. இன்றைய உலக சமுதாயம் அறுநூறு கோடி, வரலாற்றில் இருநூறு முன்னூறு வருடம் அல்ல, கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் மிகப்பெரிய அநியாயத்துக்குள்ளாக்கப்பட்ட ஒரு சமுதாயம் யூத சமுதாயம். யூத சமுதாயம் இந்த அறுநூறு பேர்ல இன்றைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பது அந்த இரண்டரை கோடி யூத சமுதாயம் தான். மொத்தமே எத்தனை? இரண்டரை கோடி தான். அவர்கள் தான் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை சர்வசாதாரணமான ஆய்வுகள் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. சர்வசாதாரணமாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மூன்றாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாம கேட்கிற கேள்விகள் எல்லாம் நேரடியாக காட்டி என்பதுதான். ஆனால் அதற்கெல்லாம் இறைவன் உங்கள் மீது வைத்திருக்கின்ற கருணை இறைவன் தாழ்த்தி கொண்டிருக்கிறான். நீங்கள் கேட்கின்ற எல்லாம் நீங்கள் கண்ணால் காணுவீர்கள். நீங்கள் கேட்கின்ற எல்லாவற்றையும் நாம் கண்ணால் காணுவோம். ஆனால் அதற்குரிய நேரம் ஒன்று எமக்கு என்ன செய்கிறது இருக்கிறது என்கின்ற செய்தியை நாம் மனதிலே பதிய வைத்து